திருப்புவனம் விஜயகுமார் ரேடியோ இல்லங்களை நடைபெற்ற கல்யாணம், காதுகுத்து, பூப்புனித நீராட்டு விழா, தேர் திருவிழா அனைத்து விசேஷங்களுக்கும் சிறந்த முறையில் ஒலி ஒளி அமைப்பு விஜயகுமார் ரேடியோஸ், இருப்பிடம் திருப்புவனம்.
ஆ ஹலோ ஹலோ. ஆ
விஜயகுமார் ரேடியோஸ் உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற அனைத்து அன்பு உள்ளங்களும் எனது சார்பிலும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதற்கு பிறகு சாப்பாடு அருமையான ஒரு ஏற்பாடுங்க.
ஆ
உண்மையிலுமே அருமையான ஒரு சாப்பாடு. உபசரித்த அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. சாப்பாடு ஏற்பாடு செய்த ஆமா அண்ணன் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ வேணுங்கிறத கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. நல்லா வயிறார சாப்பிடுங்க. நல்லா பொறுமையா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாடகத்தை ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு அண்ணன் பரிமாறிய அன்பு உள்ளத்திற்கு அண்ணன் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அண்ணே ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டஞ்சத்திர பக்கம் நாடகத்துக்கு போயிருந்தோம்.
சரி.
அந்த ஒட்டஞ்சத்திரத்தை பக்கம் நாடகத்துக்கு போனா பாருங்க, ஒரு குடும்பத்தார மட்டும் பிரார்த்தனைக்காக வச்ச நாடகம்.
ஐயா, பிரார்த்தனையா?
ஆமா,
இந்த பிரார்த்தனையா? இந்த பிரார்த்தனையா?
இல்லைங்க, ஆமா, பிரார்த்தனைக்கு வச்ச நாடகம்.
ஆ
அந்த நாடகம் வச்சவர் என்ன பண்ணிட்டாரு, நாடக நடிகர்களுக்கு நானே சாப்பாடு ஏற்பாடு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு குடும்பத்தார மட்டும் சாப்பாடு அவங்களே ஏற்பாடு பண்ணிட்டாங்க.
சரி. ஆ
இங்க இருந்து நேரம் அந்த ஊருக்கு போன உடனே அவங்க எங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. எப்படா நாடகக்காரர் வருவாங்க அப்படின்னு எங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க.
ஆ
போன உடனே அண்ணன் வாங்க நாடகக்காரர்கள் எல்லாரும் வாங்க, எல்லாருக்கும் வணக்கம், வாங்க எங்க வீட்டை போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி எங்கெல்லாம் கூட்டிட்டு போய்கிட்டு இருக்காரு.
ஆ
ஒரு அரை கிலோமீட்டர் கூட்டிட்டு போய்கிட்டு இருக்காரு. என்னென்ன ரொம்ப தூரம் நடந்து போய்கிட்டு இருக்கிறான். ரொம்ப தூரமா இருந்தா சொல்லுங்க, நம்ம வேன்லயே போயிடலாம், வேன்ல போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு கேட்டேன்ல. அவர் சொல்லிட்டாரு, அண்ணே நம்ம வீட்டுக்கு வண்டியெல்லாம் போகாது, வயக்காட்டுக்குள்ள நடந்ததே போகணும் அப்படின்னு சொல்லி சொல்ல, நான் முன்னாடி லைட் வச்சு கூட்டிட்டு போயிட்டு என் பின்னாடியே எல்லாரும் வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டே போய்கிட்டு இருந்தாருல. போனவர் பாருங்க, இடையில போனோம் ஐயா அப்படின்னா
ஏய், அவன் நாசமா போவான். எதுக்கு அப்படி கத்துறியா அந்த
என்னடா ஒரு வேளை பாம்பு கம்பு உள்ள வந்துருச்சு உள்ள இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னே அப்படிங்க, அண்ணே உங்களுக்கு வெத்தலை வாக்கு வாங்க மறந்துட்டேன் அப்படின்னாரு.
ஆ
ஆனா சண்டால அந்த வெத்தலை வாக்கு வாங்குறதுக்கு இந்த ஐயாவா அப்ப டைம் அண்ணே நான் போய் வெத்தலை வாக்கு வாங்கிட்டு வரேன்.
ஆ ஆ ஆ
அந்த வா தெரியுது ஒரு ஒத்த லைட்டு, அந்த ஒத்த லைட்டு எரியிற வீடு தான் என் வீடு.
சரி, அங்கிட்டு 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 இங்கிட்டு நீங்கள் இங்கிட்டு.
அந்த சரி சரி ஆமா அப்படின்ட்டு பாருங்கண்ணே, அங்க போன உடனே எங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு.
யாருக்கிட்டே அளவு கொடுக்குறது நான்? ஆ முருகா முருகா. ஆ சொல்லுப்பா.
ஆமா, அங்க போன உடனே அந்த மாதிரி ஒத்தலைட்டு தெரியுது பாரு, அந்த ஒத்தலைட்டு எரியிற வீடு தான் என் வீடு, அங்க என் பொண்டாட்டி இருக்கா, நீ போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன உடனே நேரா அந்த வீட்டுக்கு நாங்க போயிட்டோங்க.
ஆ சரி. ஆ சரி.
அந்த ஆள் பொண்டாட்டி அருமையான ஒரு உடம்புங்க.
ஆ
எங்களை பார்த்த உடனே எங்களுக்காக எதிர்பார்த்துட்டே இருக்கு போல இருக்கு.
ஆ
ரெண்டு கையை எடுத்து கும்பிடுவோம் நிறைஞ்ச மனசோட, ஐயா நீங்க தான் நாடகக்காரங்களா, எல்லாரும் வாங்க, என் புருஷன் சொல்லிட்டு போயிருக்காரு, எல்லாரும் வந்து வரிசையா உட்காருங்க, உங்களுக்கு இலைய போட்டு சாப்பாடு வைக்கிறேன், வெக்கம் இல்லாம சாப்பிடுங்க.
ம் ஆ ஆ வெக்கம் இல்லாம சாப்பிடுங்களா?
இல்லனே வெக்கப்படாம சாப்பிடுங்க அப்படிங்கிறத வெக்கம் இல்லாம சாப்பிடுங்கன்னு சொல்லு.
ஆ
எங்களுக்கு கோவம் வந்துருச்சு. நம்ம வெக்கம் இல்லாம சாப்பிட வந்திருக்கேன்.
அப்புறம் என்ன பண்ணீங்க?
நான் எந்திரிச்சு வந்து சாப்பாடு வேணா ஒண்ணு வேணாம் வாங்க போய் நாடகத்தை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி நேரம் எந்திரிச்சு வந்துட்டோமுங்க.
ஆ
இந்த வெத்தலை வாங்க வாங்க போனவர் திரும்பி வந்துட்டார்.
சரி.
வந்த உடனே மறுபடியும் எங்களை பார்த்துட்டு ஐயோ ஐயோ அப்படின்னா
ஏய் அவன் நாசம் வந்து போனவன் என்னடா ஓயாம ஐயோ ஐயன்னு கத்துற?
இந்த ஆளு பெரிய இந்த ஐயோ உங்க பிறந்த பாப்பாங்க என்னென்ன அப்படிங்க, என்னென்ன உங்களுக்கு வெத்தலை வாங்கிட்டு வர்றதுக்குள்ள அதுக்குள்ளயுமா நீங்க சாப்பிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார்ல.
ம் ம்
என்ன நீ பொண்டாட்டிட்டு ஏதோ கோவம் வந்துருச்சு.
சரி.
என்ன நீ பொண்டாட்டி வச்சிருக்க, உன் வீட்டுக்கு போன சொல்ல வெக்கம் இல்லாம சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுது. யாருக்கிட்ட எப்படி மரியாதை பேசணும் தெரியாத உன் பொண்டாட்டிக்கு அப்படின்னு கேட்டல.
ஆ ஆ எப்படி?
அந்த ஆளு பக்கமா சொன்னாருங்க, அண்ணே கோச்சுக்கிறாதியே, என் பொண்டாட்டிக்கு படிப்பறிவு கிடையாது, கிராமத்துல இருந்து நான் கல்யாணம் பண்ணி வந்திருக்கேன், அதனால யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறது தெரியாது, இதுக்காக நீங்க கோச்சிட்டு வரலாமா?
ஆ ஆ சரி. ம்
என் வீட்டுல கண்ட கண்ட நாயெல்லாம் சாப்பிட்டு போது நீங்க சாப்பிடுறதுக்கு என்ன?
ஐயா என்னது கண்டையோட நாயெல்லாம் சாப்பிடுறது, நீங்கள் சாப்பிட்றது கிட்டவா?
அதுக்கு அந்த ஆளு பொண்டாட்டியே பரவாயில்ல உள்ள இருக்கு.
அதை கூட்டிகிட்டு போக வேண்டியானே?
அதானே கூட்டிட்டு போறதுக்காக அதுதான் வெக்கம் இல்லாம சாப்பிடுங்கன்னு சொன்னது.
அதான். ம்
ஆனா இந்த ஆளு கண்ட கண்ட நாயெல்லாம் சாப்பிடுது, நீங்க சாப்பிடுறதுக்கு என்ன அப்படின்னு சொல்ல.
சொன்னா இருக்க மாட்டிருக்கு.
அந்த மாதிரி இல்லாம அருமையான ஒரு சாப்பாடு ஏற்பாடு செய்த விழா கமிட்டியாருக்கு மனமார்ந்த நன்றி. பரிமாறிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அதற்கு பிறகு அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்பது பில்லூர் கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாடக அமைப்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை என்று சென்ற இடமெல்லாம் பேருமலை பெற்று வரும் அன்பு சகோதரர் வேமத்துறை சேர்ந்த MS Solaimalai ராஜ நடிகர் அவர்களின் மகன் ராஜ நடிகர் SS Malaichamy அன்புடன் நாடகத்தை அமைத்திருக்கார்கள். இந்த நாடகம் எந்த ஒரு நாடகத்தை கொடுத்தாலும் சிறந்த நகைகளை கொண்டு சிறப்பாக நடத்தி தருவார் என்பதை தெரிந்து கொண்டு ஆடல் அழகி அபிநய சுந்தரி திண்டுக்கல் சிட்டு மதுரை மொட்டு சென்ற இடமெல்லாம் பேருமலை பெற்று வரும் அன்பு சகோதரி துவரங்குறிச்சி அருகாமையில சோதனை மாவட்டத்தை சேர்ந்த AP செல்வி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
பவு பவு ஐ சிவகாமி நிலவினிலே பாடம் சொல்ல மறந்து விட்டேன். அடியாத்தி வாத்தியாரு பாடம் சொல்ல மறந்ததல்ல. முக்கணியே சக்கரையே ஒத்தையிலே நிற்கிறியே, வந்து ஒட்டிக்கோ கட்டிக்கோ கட்டிக்கோ என்ன கட்டிக்கோ ஒட்டிக்கோ. செல்வி நிலப்பினிலே பாடம் சொல்ல மறந்து விட்டேன். ஆலமரக்கிளி அன்றாடம் உன்னோடு பேசுமா இல்லை ஏசுமா? ஆத்தங்கரையினில் அச்சாரம் வைக்காத கூடுமா விட்டு ஓடுமா? போதும் இனி போதும், இந்த பிறவியில் வேறேதும் வேண்டாமே. அந்தி நேரமோ கூடுமோ இந்த நேரமோ சேருமோ செல்வி நிலப்பினிலே பாடம் சொல்ல மறந்து விட்டேன்.
நன்றி நன்றி. பொம்பளை பிள்ளை பேரை சொன்னா அருமையான ஒரு பாடல். மனமார்ந்த நன்றி, நன்றியான வணக்கம். சிறந்த முறையில் வீடியோ கவரேஜ் செய்து கொண்டிருக்கும் MKM Samayakaruppu Megala YouTube channel அன்புள்ளதுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றியான வணக்கம்.
புதுசு புதுசு புதுசு.
ஆமா, அண்ணன் மதுரை சேர்ந்த MKM Samayakaruppu Megala இருவரும் வள்ளி திருமணம், ஹரிச்சந்திர மயானகண்டம், சத்யவான் சாவித்திரி, பவளக்கொடி 4 நாடகங்களும் சிறந்த முறையில் நடித்து தருவார்கள், அமைத்தும் தருவார்கள் என்பதை சிறந்த முறையில் மனமாற தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா எல்லாரும் பேரும் சொல்லியாச்சு, எல்லாருக்கும் அருமையான பாடல் ஒண்ணு பாடிருக்கீங்க. என்னோட பேரும் சொல்லிக்கிறேன், எனக்கு ஒரு பாடல் ஒண்ணு பாடுறீங்களா? நன்றி. நத்தத்திற்கு அருகாமையில் முளையூர் கிராமத்தை சேர்ந்த ஏபி குப்பராஜா பப்பு நாடிய நான் தான். விடிய விடிய இண்டு இடுக்கு ஓட்ட ஓடசல் எல்லாத்தையும் அடைக்க போறது நான் தான். அதனால எனக்காக ஒரு பாட்டு ஒண்ணு பாடுங்க.
பாடுவோம்.
யாரு? என் ஊர் தானே முளையூர்.
இந்த பேரை சொன்ன காலை கட்டி அரைச்சி முடியும்.
என்னது? ஏன் என் ஊரு பக்கத்துல இன்னொரு ஊர் தெரியுமா? என் ஊரு பக்கத்துல இன்னொரு ஊர் இருக்குதுயா, சின்ன முளையூர். என் ஊரு பெரிய முளையூருங்க.
பெருசா?
என்னது ஊரு பேரு? ஊரு பேருங்க.
இந்த பேரை சொன்ன வாயை குத்தி பிடி மாத்த முடியும்.
வாய் வக்கால ஓடி எவன் இந்த ஊருக்கு பேர் வச்சானு தெரியல. போற போற நான் அசிங்கப்படுறேன். ஏன்னா ஒவ்வொரு ஊருக்கு பேர் வைக்கிறாங்க அப்படின்னா காரணம் இல்லாம பேர் வைக்க மாட்டாங்க. என் ஊருக்கு முளையூர்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னா, ஏன்னா இந்த காளியம்மே மாரியம்மே முத்தாளம்மனுக்கு அந்த முளைப்பாரி என்ன போடுவாங்க இல்லையா, அந்த முளைப்பாரியை வந்து முதல் முதல்ல போட்ட ஊரே நம்ம ஊரு தான். அதனாலதான் என் ஊருக்கு முளையூர்னே பேர் வந்தது. இந்த கலிகாலத்திலேயே அந்த முளைப்பாரிக்கு போடுற விதை ஒரு விதை கூட பழுது போகாது, எல்லா விதையுமே முளைச்சு வந்துடும்.
ம்
அதனாலதான் என் ஊருக்கு முளையூர்னே பேர் வந்தது. ஏன்னா லைக்கு லை வித்தியாசம்.
சே
ஆமா, ஏன்னா முளைப்பாரிக்கு போடுற லை வேற, நீங்க நினைக்கிற லைக்கு போடுற லை வேற. நன்றி.
நினைச்சுக்கிட்டே உன்னை சத்தம் போட்டாப்ல.
அப்பேற்பட்ட முளையூர் கிராமத்தில் பிறந்த சின்னஞ்சிறு சிரிப்பு நடிகர் ஏபி குப்பராஜா பபு நடிகை நான் தான். விடிய விடிய இண்டு இடுக்கு ஓட்ட ஓடசல் எல்லாத்தையும் அடைக்க போறது நான் தான்.
உனக்கு என்ன செய்யணும்?
எனக்காக ஒரு பாட்டு ஒண்ணு பாடுங்கண்ணே.
சாப்பாடு அருமையா இருந்துச்சு, ரசம் தனியா தானே இருந்துச்சு.
ரசம் தனியா தான் இருந்துச்சு, பாட்டு பாடுங்க.
உனக்கு பாட்டு பாடுங்க. பூரா மத்திய இந்த சென்றவனை கேட்டார் பண்டு விடுகிறார், வந்தவனை கேட்டார் சென்று விடு என்பார், சென்று விடு என்பார். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
தொங்குடா தொங்குடா தூக்கு போட்டு தொங்குடா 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 தூக்கு போட்டு தொங்குடா.
என்னப்பா?
ஐயோ, நான் என்ன என்ன மாமா? ஏன் சுடுகாட்டை தாண்டிருச்சா? ஐயோ மறுபடியும் ரிவர்ஸா?
ஏய்
ஐயா, ஏன் நில்லு. ஐயோ நான் என்ன செய்வேன்? ஐயா உங்களுக்கு ஒரு முறை
வாங்க, முகத்தை பார்த்துக்குங்க. அரிசி வாயில ஓட்டு போங்க.
ஆமா அரிச்சேரி வாயில போட்டு போங்கப்பா. மனமார்ந்த நன்றி.
தம்பி, இந்த பாடலை கேட்க முடியுமா? எவ்வளவு தத்துவமான பாடல்.
ஐயா தூக்கி வச்சு படத்தோட கடைசியா தூக்கிட்டு போற பாட்டா பாடுவீங்க.
நான் என்னம்பே ஏதும்பே முருகா,
என்ன
தாகத்துக்கு தண்ணி கொடுத்தே பாவத்துக்கு சரக்கடிச்சு வசமா மாட்டிக்கிட்டேனா, இப்போ தாகத்தை மாட்டிக்கிட்டேனா. ஆட மதியம் போச்சுடா, நீ மதியம் போச்சுடா, பாவி மதுவ குடிச்ச மயக்கத்தில மிருகமாச்சுடா, மனசு மிருகமாச்சுடா. தாகத்துக்கு தண்ணி கொடுத்து பாவத்துக்கு சரக்கு அடிச்சு வசமா மாட்டிக்கிட்டேன்.
நன்றி.
ஊருக்கு ஒரு வண்டி வந்துருது. ஏன்னு சொல்றேன், நேற்று திருமான் சொல்ல அப்படித்தேன், இந்த நாள் படமாத்தூர் அப்படித்தேன்.
திரும்ப சொல்ல இல்லையா? சரி, அந்த மாதிரி இப்ப இவங்க பார்க்கலாம் தான் ஒரு வாரம்.
ஓகே.
நன்றி நன்றி வணக்கம். முதல்ல போயிட்டு முதல்ல பொம்பளை பிள்ளை வெளியே தெரியும். கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, உங்க காதால பாட்டுகளை கேட்டுடுங்க.
நாலு நாடகத்தை பார்த்துடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டுடுங்க.
கண்ணாலே உங்க கண்ணாலே ரெண்டு கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, உங்க காதால பாட்டுகளை கேட்டுடுங்க. சொன்னா போல அமைதியா இருந்துடுங்க, சொன்னா போல அமைதியா இருந்துடுங்க. சகல சகல உங்களுக்கு
சொல்லு மாப்பிள்ள, எங்க முடியா? மூங்கிலே காடுகளே, முத்துமலை மேகங்களே, இப்படி பூங்குருவி கூட்டங்களே வாருங்கள். கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க ஆளில்லையோ, விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் இரண்டில்லையோ. ஒரு மூடல் கதை சொன்னால் என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம் அட போடா ஒரு மூடல். மாமரத்து பூவெடுத்து மஞ்ச முள்ளு போடவா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தம்பி இருந்து வந்து கல்லுக்கு கல்லாக, அன்பாளை இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஒரு பாட்டு அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஒரு பாட்டு அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கி மீன வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கி மீன வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதில் நான் வாழுகிறேன் அவனை நம்பி, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி இருந்து வந்தோம் கல்லுக்கு கண்ணா. அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் வேதமெனும் தம்பி உள்ளம், அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் வேதமெனும் தம்பி உள்ளம். அன்னை என உள்ளம் உங்கவன காவல் கொள்ளும், அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த உள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த உள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை, முத்துக்கு முத்தாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் நமது பில்லூர் மக்கள் பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி இருந்து வந்தோம் கல்லுக்கு கல்லாக. நாங்கள் அன்பாடு இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.